இந்த புட்டு பாத்திரத்தில் அரை அரை பாத்திரம் தண்ணி வச்சுக்கணும். மாவு பிடிச்சா இந்த அளவுக்கு புடி வரணும். இப்படி உடைச்சா இப்படி உடையணும். இந்த அளவுக்கு பதம். இதை அள்ளி இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து தேங்காய் பூவை திருவி வச்சு தேங்காய் பூவை ஒரு புடி சேர்த்துக்கணும். மறுபடியும் மாவு போட்டுக்கணும். மறுபடியும் தேங்காய் பூ சேர்த்துக்கணும். மறுபடியும் மாவு சேர்த்துக்கணும். மறுபடியும் தேங்காய் பூ சேர்த்துக்கணும். இதை எடுத்து இதில் ஃபிட் பண்ணிக்கணும். ஃபிட் பண்ணி மூடி போட்டு மூடிக்கணும். தேங்காய் பூ போடுறதுனால லேயர் லேயராக அழகாக வரும். மூடி போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கணும். ஆவி வந்தோடனே இந்த குச்சால் விட்டு பார்த்தா வெந்து தான் வேகலையான்னு தெரியும். ஒட்டிக்கிட்டு வந்தால் வேகலை, ஒட்டாமல் வந்தால் வெந்துடுதுன்னு அர்த்தம். இந்த புட்டுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம், வெள்ளை சர்க்கரை சேர்த்தும் கலந்துக்கலாம். இதில் நான் ஏலக்காய் பொடி போடுறதுக்கு மறந்துட்டேன். எடுத்து தான் ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டு கலந்துக்கணும். புட்டு வெந்து ஆவி வருது பாருங்கள். இந்த ஹோல்ஸ் வழியாக நல்லா புட்டு வெந்து வந்துடுது. இதுக்குள்ளே இந்த கம்பி விட்டும் வெந்துட்டு தான் வேகலையான்னு பார்க்கலாம். அப்படி அங்கே பாருங்கள், புட்டு வெந்து ரெடி ஆகிடுது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த ஹோல்ஸ் வழியாக நல்லா ஆவி வருது பாருங்கள். புட்டு வெந்துடுது பாருங்கள். திறந்து நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிக்க வேண்டியது தான். சுட சுட சூப்பராக குழா புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.